أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد خلقنا الإنسان ونعلم ما توسوس به نفسه ونحن أقرب إليه من حبل الوريد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரா காஃபை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் முதல் 5 வசனத்தில் அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிலிருந்தே இறை தூதராக அனுப்பப்பட்டிருக்கும் விஷயத்திலும், மரணித்ததற்கு பின்னால் மண்ணோடு மண்ணாக மக்கி போனதற்கு பின்னால் உயிர் எழுப்புதல் உண்டு என்ற விஷயத்திலும் அரபு குறைஷிகள் குஃபார்கள் சந்தேகம் கொண்டார்கள். இதை 5 வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு அடுத்த 6 வசனத்தில் அல்லாஹு தாலா மக்கள் மறுமையை நம்ப வேண்டும், இறை தூதரை இறை தூதராக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அடுத்த 6 வசனத்தில் அவனது வல்லமையை பற்றி சொல்லி, அதை நீங்கள் நம்புங்கள், வானத்தை படைத்திருப்பதை பாருங்கள், பூமியை அல்லாஹு தாலா எப்படி விரித்திருக்கின்றான் என்பதை பாருங்கள், மேலும் வானிலிருந்து மழை பொழிந்ததற்கு பின்னால் எப்படி பல பொட்டல் பூமிகள் கரிசக்காடுகள் எல்லாம் பூத்து குலுங்குகிறதோ, செல்வ செழிப்பாகிறதோ, இதே போன்றுதான் நீங்கள் இறந்து போனதற்கு பின்னாலும் இந்த உலகம் அழிக்கப்பட்டதற்கு பின்னாலும் உங்களை அல்லாஹு தாலா உயிர் எழுப்புவான் என்ற இந்த உபதேசத்தை அல்லாஹு தாலா அடுத்த 6 வசனத்தில் அல்லாஹ் கூறினான். இது லெவல் 1. யார் இப்போது இதையும் ஏற்க மறுப்பார்களோ, யார் இதையும் தாண்டோடித்தனமாக கடந்து செல்வார்களோ, அடுத்த 4 வசனத்தில் 11 முதல் 15வது வசனம் வரைக்கும் அல்லாஹு தாலா லெவல் 2வின் அடிப்படையில் அல்லாஹ் பேசினான். இனியும் நீங்கள் இறை தூதர்களை புறக்கணித்து கொண்டு இருந்தால் மறுமை நாள் வருமா, அதெல்லாம் இல்லை, அதற்கு சாத்தியக்கூறு இல்லை என்று நீங்கள் அந்த விஷயத்தில் சந்தேகத்தில் உழன்று கொண்டிருந்தால் உங்களுக்கு முன்னால் இதே போன்றுதான் பல சமூகங்கள் வாழ்ந்தார்கள். அவர்களை ஒட்டுமொத்தமாக நாம் அழித்து ஒழித்து விட்டோம். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகம், அஸ்ஹாபுர் ரஸ் என்று சொல்லக்கூடிய கிணற்றுவாசிகள், சமூது சமூகம், ஆது சமூகம், ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய படையும், லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகம், அஸ்ஹாபுல் ஐகா என்று சொல்லப்பட்ட ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகம், அதே போன்று வகௌமு துப்ப, சபேபியன் மக்கள், துப்பவாசிகள், துப்ப சமூகம், இத்தனை நபர்களையும் நாம் அழித்து முடித்திருக்கிறோம். இவர்கள் ஒவ்வொரு நபர்களும் குல்லுன் கஸ்ஸபர் ருசுல ஃபஹக்க வஈத், நாம் அவர்களுடைய எச்சரிக்கை அவர்கள் மீது உண்மையானது, இவர்களெல்லாம் பொய்ப்பித்துக் கொண்டே இருந்தார்கள் இறை தூதர்களை என்று சொல்லிவிட்டு கடைசியாக 15வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லிய வார்த்தை, அஃப அஈனா பில் ஹல்கில் அவ்வல், இவர்களை முதன்மையாக படைப்பதற்கே நாம் சோர்வடையவில்லை. பல்ஹும் ஃபீ லப்ஸிம் மின் ஹல்கின் ஜதீத், மீண்டும் இவர்களை படைக்கும் விஷயத்திலா இவர்கள் சந்தேகம் கொண்டிருக்கிறார்கள் என்று அல்லாஹு தாலா 15 வசனத்தில் பேசி முடித்தான். இதனுடைய விளக்கத்தை தான் நேற்று வரைக்கும் நாம் தொடர்ந்து பார்த்து வந்தோம். இனி 16 முதல் 22வது வசனம் வரைக்கும் அல்லாஹு தாலா இந்த உலக மக்கள் எல்லோருக்குமே எச்சரிக்கை கலந்த மிக ஆழமான உபதேசத்தை செய்கின்றான். யார் தான் பேசுவது தனக்கு தெரியும், அதாவது அடுத்தவர்களை பொருட்படுத்தாமல் பேசக்கூடிய பேச்சுக்கள், அவரவர்கள் பெருமையோடு நடந்து கொள்ளக்கூடிய முறைகள், இந்த எல்லா விஷயத்திற்கும் அல்லாஹு தாலா மிக ஆழமாக மிக தெளிவாக சில உபதேசங்களை செய்கின்றான். வலக்கது ஹலக்கனல் இன்சான், மனிதனை நாம் தான் படைத்தோம். வனஅலமு மா துவஸ்விசு பிஹி நஃப்சுஹு, அவனது உள்ளத்தில் என்னென்ன எண்ணங்கள் ஏற்படுகிறதோ இந்த எல்லா விதமான விஷயத்தையும் நாம் அறிவோம். வனஹ்னு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத், நிச்சயமாக அவனது பிடரி நரம்பை விடவும் நாம் அவனுக்கு நெருக்கமாக இருக்கின்றோம். ஒரே வசனம், அல்லாஹ் மூன்று தாட்டில் மூன்று விஷயத்தில் பேசுகின்றான். மனிதனை நாம் தான் படைத்திருக்கின்றோம், அவனது உள்ளத்தில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான எண்ணங்களையும் நாம் அறிபவர்களாக இருக்கிறோம், அவனது பிடரி நரம்பை விடவும் நாம் அவனுக்கு நெருக்கமாக இருக்கிறோம். ஒவ்வொரு அடியாரும் இதை உன்னிப்பாக கவனித்து பார்க்க வேண்டும். இதை அல்லாஹு தாலா சொல்லிட்டு எல்லாம் எனக்கு தெரியும், இருந்த போதிலும் மீண்டும் நீங்கள் பேசக்கூடிய சொல், நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு நடைமுறையும் என்னிடத்தில் பதிவாக்காமல் இருப்பதில்லை. நாளை மறுமை நாளையில் இன்ச் பை இன்ச்சாக நாம் அதை எடுத்து வைப்போம். மில்லி மில்லி செகண்டில் நீங்கள் பேசிய வார்த்தைகளுடைய பொருள் என்ன, நீங்கள் செய்த செயல்களுடைய நுட்பம் என்ன என்பதை நாம் எடுத்து வைப்போம். இது யதலக்கல் முத்தலக்கியானி அனில் யமீனி வ அனிஷ் ஷிமாலி கஈத், உங்களுடைய வலது பக்கமும் உங்களுடைய இடது பக்கமும் இரண்டு எழுத்தாளர்கள் அமர்ந்து குறிப்புகளை எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள். இது யதலக்கல் முத்தலக்கியான், அல்லாஹ் முதல் வசனத்துல சொல்லிட்டா அத்தனையும் எனக்கு தெரியும் என்றாலும் இரண்டு சாட்சியாளர்கள் அமர்ந்து உங்களுடைய ஒவ்வொரு சொற்களையும் உங்களுடைய ஒவ்வொரு நடைமுறையையும் குறிப்பு எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள். மேலும் மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத், நீங்கள் சொல்லக்கூடிய இத்தனோண்டு சொல்லாக இருந்தாலும் ஒரு சிறிய சொல்லாக இருந்தாலும் அதை அவர்கள் பாதுகாத்து பதிவு செய்தே தவிர இல்லை, அதை எழுதி வைக்கிறாங்க.
நீங்கள் என்ன பேசுகிறீர்கள், எதை பேசுகிறீர்கள், எதை மனதில் வைத்துக்கொண்டு எதை வாய் வழியாக வெளியாக்குகிறீர்கள், உங்களுடைய பிளானிங் எல்லாவற்றையும் அல்லாஹ் தஆலா எழுதி திட்டவட்டமாக வானவர்களை வைத்து பதிவு செய்கின்றார். இப்போ இந்த மூன்று வசனங்களை அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு, இது எல்லாவற்றையும் நீங்கள் நினைக்காமல் அதை பற்றி பொருட்படுத்தாமல் தாண்டோடித்தனமாகத்தான் நாங்கள் இருப்போம் என்று நடந்து கொண்டிருக்கிறீர்களா? அப்படி என்றால் எதிர்பாருங்கள். வஜாஅத் சக்ரத்துல் மௌத்தி பில் ஹக், சத்தியத்தை கொண்டு உங்களிடத்தில் மரணத்திற்கு முன்னால் வேதனை தரக்கூடிய சக்ராத் என்ற ஒரு நிலை உங்களுக்கு வரும். வஜாஅத் சக்ரத்துல் மௌத்தி பில் ஹக், சத்தியத்தை கொண்டு மௌத்துக்கு முன்னால் வரக்கூடிய சக்ராத் என்ற ஒரு நிலை உங்களுக்கு வரும். அப்போது அந்த நேரத்தில் வானவர்கள் சொல்லுவார்கள், ஸாலிக மா குன்த மின்ஹு தஹீத், இந்த நேரமெல்லாம் வரும்போது பார்த்துக்கலாம், இதெல்லாம் அந்த நேரத்தில் நாம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு தானே உலகத்துல பெருமையோடு பேசிக்கிட்டு இருந்த, ஆணவத்தோடு அதற்கு அந்த அடிப்படையில் தானே நடந்து கொண்டிருந்தாய். நீ எதை கண்டு விரண்டோடி கொண்டு இருந்தாயோ அந்த தினம்தான் இந்த தினம், அந்த நேரம்தான் இந்த நேரம் என்று வானவர்களால் அவருக்கு சொல்லப்படும். அடுத்த வசனமே அல்லாஹு தாலா பேசுறான், வனுஃபிஹ ஃபிஸ்ஸூர் ஸாலிக யௌமுல் வஈத், எந்த தினத்தில் சூர் ஊதப்படுமோ அதுதான் அடியார்களுக்கு, இந்த உலக மக்களுக்கு எச்சரிக்கை செய்யப்பட்ட நாள். இந்த ரெண்டு வசனத்தையும் அல்லாஹு தாலா பக்கத்து பக்கத்துல பேசுறான். மௌத், மறுமை. நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், ஒரு மௌத் என்பது அவருடைய மறுமை ஸ்டார்ட், அது சிங்குலர். ஒரு மறுமை என்பது ஒட்டுமொத்த உலகத்தினுடைய மரணம், அது ப்ளூரல். ஒருவருக்கு மௌத் வந்தால் அவர் அன்றைய தினத்திலிருந்து அவருக்கு மறுமை ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அவருடைய மறுமை ஸ்டார்ட். ஒட்டுமொத்த உலகத்திற்கும் மறுமை வந்துவிட்டால் அது உலகத்தினுடைய மௌத்து, எல்லோருக்குமான மறுமை. இது அல்லாஹ் தஆலா எவ்வளோ அழகா புரிய வைப்பதற்காக முதல் வசனத்தில் மௌத், இரண்டாவது வசனத்தில் மறுமையை பற்றி பேசுகின்றான். இந்த இரண்டும் உங்கள் மீது நிகழ இருக்கிறது. செப்பரேட்டாக உங்கள் மீது நிகழ்ந்தால் அது உங்களுடைய மௌத், பொதுவாக எல்லோருக்கும் சேர்ந்து நிகழ்ந்தால் அது உங்களுடைய மறுமை. இவை இரண்டும் அடுத்தடுத்து வர இருக்கிறது. அந்த நேரத்தில் வஜாஅத் குல்லு நஃப்ஸின் மஅஹா, ஒவ்வொரு ஆன்மாவுடனும் ஒருவர் வந்து விடுவார். ஒருவர்னா ஒரு வானவர். வஜாஅத் குல்லு நஃப்ஸின் மஅஹா, ஒவ்வொருவருடனும் ஒருவர் வந்து விடுவார். அந்த ஒருவர் யார் என்றால் சாயிகும் வ ஷஹீத், உங்களை ஓட்டிச் செல்பவர், உங்களை பற்றி சாட்சி சொல்பவர். மறுமை நாளில் ஓட்டிச் செல்பவர் என்று அல்லாஹ் பேசுறான். சாயிக், சாயிக்னா புரியுது இல்லை? நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போயிருக்கக்கூடியவர்கள் டிரைவர் விசால சாயிக்குன்னு சொல்லி போட்டிருக்கோம், அதாவது வாகன ஓட்டி.
ஏன் அல்லாஹு தாலா வானவரை வச்சு நம்மளை ஓட்டி செல்பவர் சொல்லி அல்லாஹ் ஏன் பேசுறான் அப்படின்னா, ஒரு உண்மையிலே ஒரு பிரதானமான சொல்லாக இருந்தால் எப்படி சொல்லிருக்கணும், உங்களை அழைச்சிட்டு போறவருன்னு சொல்லணும். ஆனா மறுமை நாளை பொறுத்த மட்டிலும் யார் முஃமினாக முத்தகீனாக இல்லையோ இவர்கள் அத்தனை நபர்களுக்கும் எந்த அதிகாரமும் அங்கு இருக்காது. எந்த ஒரு அவராக சுயமாக செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் இருக்காது. அல்லாஹு தாலா எதை விதிக்கின்றானோ அதுதான் நடக்கும். ஒரு அடி எட்டு வைப்பது கூட, எடுத்து வைப்பது கூட சுய விருப்பத்தில் இருக்காது. வானவர் உங்களை இழுத்து செல்வார், அல்லது நெண்டி செல்வார், அல்லது உங்களை தள்ளி விடுவார். இந்த அடிப்படையில் தான் அடுத்த எட்டு கூட எடுத்து வைக்க முடியும். உங்களுடைய சுய விருப்பம், சுய அதிகாரம் ரத்து செய்யப்படும். அல்லாஹ்வின் விருப்பம் மட்டுமே செல்லுபடி ஆகும். ஒருவரை எங்கு இழுத்து செல்வது, எங்கு நிறுத்துவது, எங்கு முட்டி போட வைப்பது, எங்கு படுக்க வைப்பது அத்தனையும் வானவர் கவனிப்பார். அதுக்கடுத்து ஷஹீத், நீங்கள் என்னவெல்லாம் செய்தீர்கள் என்ற சாட்சியம் சொல்லக்கூடியவர் ஒருவர் இருந்து கொண்டே இருப்பார். லகது குன்த ஃபீ கஃப்லத்தின் மின் ஹாதா, அல்லாஹ் தஆலா பேசக்கூடிய மிக ஆழமான வசனம், ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கணும் இந்த வசனத்தை. லகது குன்த ஃபீ கஃப்லத்தின் மின் ஹாதா, எந்த விஷயத்தில் நீங்கள் பொடுபோக்காக இருந்தீர்களோ அது உங்களுடைய கண்ணுக்கு முன்னால் கொண்டு வரப்பட்டு விட்டது. அப்போது நாம் அந்த நேரத்தில் ஃபகஷஃப்னா அன்க கிதாஅக, ஃபகஷஃப்னா அன்க கிதாஅக, உங்களுக்கும் அல்லாஹுக்கும் மத்தியில் இருந்த திரையை நாம் அகற்றி விடுவோம். அல்லாஹ் தஆலா பேசுறான், இந்த திரை அந்த திரை அல்ல, அல்லாஹ் நீக்கிற திரை கிடையாது. எந்த விஷயத்தில் நீங்கள் பொடுபோக்காக இருந்தீர்களோ அந்த திரையை நாம் அகற்றி விடுவோம். ஃபபஸருக்கல் யௌம ஹதீத், இந்த உலகத்திலிருந்து மறுமை தெரியலல்ல, கபர் வாழ்க்கை தெரியல, மண்ணறையினுடைய விஷயம் என்ன நடக்கும் அப்படின்றது தெரியல, மறுமையினுடைய திடுக்கம் எப்படி இருக்கும்ன்றது தெரியல. இவை அனைத்தும் கண்களுக்கு புலப்படும் வகையில் தெரியும்படியாக நாம் ஆக்கி விடுவோம். ஃபபஸருக்கல் யௌம ஹதீத், அன்றைய தினத்தில் உங்களுடைய பார்வை கூர்மையாக இருக்கும். ஒரு மனிதர் மறுமையில் எப்படி வேதனை செய்யப்படுகிறார், வானவர்கள் அவர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்கிறார்கள், எப்படி அவர் முகம் குப்புற இழுக்கப்படுகிறார், இவை அனைத்தையும் நீங்கள் நேரடியாக காண்பீர்கள் என்று அல்லாஹு தாலா பேசக்கூடிய இந்த வசனத்தை உன்னிப்பாக கவனிப்பதின் மூலமாக நிதானமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. பொதுவாக இந்த உலகத்தில் மௌத்தாகக்கூடிய நேரத்தில் மக்கள் என்ன சொல்வார்கள்? RIP அப்படின்னு சொல்லுவாங்க, ரெஸ்ட் இன் பீஸ். அவர் நிம்மதியாக தூங்குறார், நிம்மதியாக உறங்குகிறார், நல்ல முறையில் தூங்குகிறார். இதை இஸ்லாத்தை தவிர உலகம் ஒட்டுமொத்தமும் சொல்கிறது, இதைத்தான் சொல்கிறது. ஆனால் இஸ்லாம் என்ன சொல்லுது தெரியுமா? மிக ஆழமான ஒரு விஷயத்தை சொல்கின்றது. எவர் முஃமினான அடிப்படையில் வாழவில்லையோ, எவர் சரியாக குர்ஆன் ஹதீஸை பேணி நடக்கவில்லையோ, தாண்டோடித்தனமாக அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய ரசூலுக்கும் மாற்றமாக நடந்தாரோ, இவருக்கு மௌத் வரும்போது இவர் ரெஸ்ட் இன் பீஸ் கிடையாது. அன்றைய தினம்தான் இவர் விழிக்கிறார். அன்று முதல் இவர் கோமாவில் இருந்தார். அன்றைய தினம்தான் இவருடைய பார்வை மிக தெளிவாக தெரிய போகின்றது. நாம் உலகத்தில் என்னத்தை செஞ்சு வச்சோம், எதை செய்து கொண்டிருந்தோம், ஒரு நொடி கூட அல்லாஹுக்கு பயப்படாமல் கோமாவில் இருந்து விட்டோமே என்று 60 ஆண்டுகள் இருந்த கோமாவினுடைய தெளிவு அவருடைய மௌத் அவரை விழிக்க வைக்கப் போகின்றது. அன்றைய தினத்திற்கு பின்னால் உறக்கமே கிடையாது அவருக்கு. கடைசி வரைக்கும் அந்த மௌத்துக்கு பின்னால் அவருக்கு உறக்கம் என்பதே கிடையாது. இதே ஒரு முஃமினாக இருந்தால், இதே ஒரு நல்ல முறையில் வாழ்ந்திருந்தால் இந்த உலகம் முழுக்க அவர் சரியாக உறங்கியிருக்க மாட்டார். இந்த உலகத்தில் உறங்கும் நேரத்தில் கூட அல்லாஹ்வை அஞ்சி தஹஜ்ஜுத்துக்காக எழுந்திருப்பார். அல்லதீன ததஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மலாஜிஇ, அவர்களுடைய விழா புறங்கள் அவருடைய படுக்கையில் பாயில் படுக்காது, விழாப்புறங்கள் எழுந்துவிடும் அல்லாஹ்வை அஞ்சிய நிலையில் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் பேசுகின்றான். உலகம் முழுக்க நிம்மதியான உறக்கம் இல்லாமல் அல்லாஹ்வினுடைய அச்சத்தில் கழித்த அந்த முஃமினுக்கு கபருடைய கேள்வி கணக்குக்கு பின்னால் வானவர்கள் சொல்லுவார்கள், நின் கனவுமத்தில் அரூஸ் ஹத்தா யுபஅஸு யௌமல் கியாமா, நீ உறங்கு, மணமகன் உறங்குவதை போன்று நீங்கள் உறங்குங்கள், மறுமை நாளில் அல்லாஹ் தஆலா எழுப்பும் நாள் வரைக்கும் என்று வானவர்கள் சொல்வார்கள். அன்றைய தினத்தில் அவர் தூங்கக்கூடிய தூக்கம் இருக்கிறதே, சுப்ஹானல்லாஹ். உலகத்தில் எத்தனை நாட்கள் நிம்மதி இல்லாமல் அல்லாஹ்வினுடைய அச்சத்தினால் இந்த உலகத்தில் கழித்தாரோ, தஹஜ்ஜுத்துக்காக எழுந்தாரோ, உடல் சரியில்லாமல் இருக்கும் போதும் உடல்நிலை ஃபஜ்ருக்காக எழுந்தாரோ, இவை எல்லாவற்றுக்கும் சேர்த்து அல்லாஹு தாலா ஒரு நிம்மதியான தூக்கத்தை கபரிலே அவருக்கு தருவான். அந்த தூக்கத்தை போன்று உலகத்தில் அவர் ஒரு நாளும் தூங்கி இருக்க மாட்டார். அவரை யாரும் டிஸ்டர்ப் செய்ய மாட்டாங்க. சாப்பிடக்கூட எழுப்ப மாட்டார்கள். யாரேனும் வந்திருக்கிறார்கள் என்று எழுப்ப மாட்டார்கள். எவ்வளோ நேரமா தூங்கிட்டே இருப்ப, கொஞ்சம் எந்திரிங்க என்று எழுப்ப மாட்டார்கள். மறுமை நாளில் அல்லாஹ்வாக எழுப்புவான். அது கூட அவருக்கு அடுத்த வெகுமதி கொடுப்பதற்காக எழுப்புவானே தவிர தண்டனைக்காக அல்லாஹ் எழுப்ப மாட்டான். அவ்வளவு ஆழமான உறக்கத்தை தூங்குவார்கள். இதுதான் அல்லாஹ் தஆலா பேசுறான். அன்றைய தினத்தில் அவருடைய பார்வையை நாம் கூர்மையாக்கி விடுவோம். ஒவ்வொரு நபர்களுடைய மௌத்தும் உறங்குவதற்கான நேரம் அல்ல, ஒரு கெட்டவருடைய பார்வையை திறந்து வைப்பதற்கான நேரம், விழிப்பிற்கான நேரம். நாம் திரையை அகற்றி விடுவோம். அன்றைய தினத்தில் அவருடைய பார்வை மிக தெளிவாக மாறிவிடும் என்று அல்லாஹு தஆலா 22வது வசனம் வரைக்கும் அல்லாஹ் இந்த இடத்தில் பேசி காட்டுகின்றான். இன்ஷா அல்லாஹ் இந்த 7 வசனங்களுடைய விளக்கத்தை தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆன் ஹதீஸை தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.